நண்பர்களுக்கு வணக்கம். இது சி சிவகுமார். இன்றைக்கி ஒரு படத்தை பற்றி பார்க்கலாம். படம் பேர் வந்து த ரெவனன்ட். எனக்கு எப்பவுமே வந்து இந்த விதவிதமான நிலக்காட்சிகளை வந்து படத்தில் பார்க்குறது அவ்வளோ பிடிக்கும். அப்படி நிலப்பகுதிகளை வந்து காட்சிப்படுத்தின படங்களில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது லாரன்ஸ் ஆஃப் அரேபியா தான். 1962 அந்த படம் வெளிவந்திருக்கு. நான் இருக்கிற அந்த அரேபிய பகுதியில் எடுத்த படம். இந்த பாலைவனத்தோட ஒரு தகிப்பை, வெயிலை அவ்வளோ ஒரு இன்டென்ஸாக நெருக்கமாக காமித்த படங்கள், அதுவும் வைட் ஆங்கிள் காட்சிகள்லாம் அவ்வளோ அற்புதமாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த படத்தை பற்றி நம்ம இன்னொரு வாட்டி பேசலாம். அதே போல் கடைசியாக நம்ம பார்த்த லூனானா படம் கூட திபேத்தில் இமயமலை பகுதிகளெலாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த காட்சி விரிவுகளுக்காகவே அந்த படங்களை வந்து திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு விரிந்த காட்சிகளை வந்து நம்ம நேரடியாகவோ அல்லது இந்த மாதிரி பெரிய திரைகளில் பார்க்கும்போது நெருக்கமாக இருக்கின்ற மனசெல்லாம் வந்து அப்படியே விரிந்து பரவி லேசாகிறத வந்து நம்ம உணர முடியும். இப்படி விரிந்து கிடக்கின்ற இயற்கை பேர் அழகை வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கறதுக்கும் அல்லது அந்த நிலப்பகுதியின் ஒரு சின்ன பகுதியை மட்டும் நெருக்கமாக பார்த்து அறிவதற்கும் அல்லது இதே காட்சியை வந்து கேமரா வழியாக வெவ்வேறு கோணங்களில் பார்த்து ரசிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒரே காட்சி, ஒரே நிலப்பரப்பு, ஆனால் வெவ்வேறு கோணங்களில் பார்க்கும்போது அது வெவ்வேறு உணர்வுகளை வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். திரைப்படத்தில் வந்து ஒரு டாப் ஆங்கிளில் ஒரு பச்சை பசேல்னு விரிந்து கிடக்கிற ஒரு வயல்வெளி, நடுவில் இருக்கிற ஒரு வீடு, அந்த வீட்டில் சின்ன சின்னதாக அசைகிற கோழி, ஆடு, மாடு, மனிதர்கள், அந்த பசுமையான வயல்களின் ஊடாக நிறைந்து ஓடுகின்ற ஒரு கால்வாய், அந்த கால்வாயிலிருந்து சிறு சத்தம் கேட்டு எழுந்து பறக்கின்ற கொக்குகள், அது பறக்கின்ற திசையில் எழுந்து நிற்கின்ற தூரத்து மலைகள், அந்த மலையின் உச்சியை தன் அன்பான ஈரக்கரங்களால் சிலிப்பிவிட்டு செல்கின்ற மேக கூட்டங்கள், அந்த மேகத்தின் விளிம்பில் ஜொலிக்கின்ற சூரிய பொன் கதிர்கள், அப்படியே அந்த காட்சி விரிய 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 நம் மனசும் வந்து அந்த மேக கூட்டங்கள் போல லேசாக ஆகிறத வந்து நம்ம உணர்வோம். அதே வயல்வெளிக்கு நடுவில் இருக்கிற அந்த சின்ன வீட்டுக்கு நீங்கள் வந்து கீழே இறங்கி நடந்து போகும்போது இன்னும் இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது வேறான உணர்வுகளை கொடுக்கும். மேலிருந்து பார்க்கும்போது அது ஒரு வேறான காட்சிகள், வேறான உணர்வுகளை வந்து நமக்கு கொடுக்கும். இப்படி நிலக்காட்சிகளை சார்ந்து படங்களை பார்க்கணும்னு தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ரெவனன்ட் படம் வந்து கிடைச்சிது. இந்த படம் வந்து 2015 வந்து வெளியாயிருக்கு. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா 1820ஆம் ஆண்டு அமெரிக்காவின் குளிர்காலத்தில் காட்டில் வந்து இந்த கதை வந்து துவங்குது. ஒரு பெரிய குழு காட்டில் வந்து வேட்டையாடிட்டு இருக்காங்க. அந்த குழு வந்து அந்த காட்டோட வழிகளை வந்து அத்தனையும் தெரிந்த ஒருத்தன் வந்து வழி நடத்துகிறான். அவனோட பேர் வந்து ஹியூ கிளாக்ஸ். இப்படி அந்த காட்டில் வந்து இவங்க தங்கி வேட்டையாடிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து செவ்விந்தியர்கள் குழுவாக சுற்றி வளைத்து தாக்குறாங்க. இவங்க கிட்ட பெரிய பெரிய கன்னெல்லாம் இருக்குது. ஆனால் செவ்விந்தியர்கள்கிட்ட வில்லும் அம்பும் கை கருவிகளும் தான் இருக்குது. ஆனால் இந்த குழு சின்ன குழு அப்படிங்கிறதுனால செவ்விந்தியர்கள் அந்த குழுவை அடித்து சிதறடிக்கிறாங்க.
அப்படி சிதைந்து போன அந்த குழுவில் சில பேர் மட்டும் எஞ்சி தப்பித்து செல்கிறார்கள். அதில் ஹியூஜ் கிளாஸும் அவனுடைய நெருங்கிய உறவுக்காரன் இன்னும் சில பேரும் இருக்கிறாங்க. அவங்க அந்த காட்டில் சேமித்து வைத்த பொருட்கள் அத்தனையும் வந்து எடுத்துட்டு அவங்க தப்பிச்சு போகிறாங்க. இப்போ தான் அவங்க எந்த மாதிரியான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலப்பகுதியை அப்படியே பறந்து விரியுது. அது வந்து மிகப்பெரிய காடு, ஆனால் பனியால் போர்த்தப்பட்ட காடு. பனியின் கனத்தால் அந்த காடே வந்து செயலற்று அப்படியே உறைந்து போய் கிடக்கு. எங்கும் பனிப்படலங்கள். அந்த காட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஆறுகள் கூட அப்படியே பனியால் உறைந்து மௌனமாக தலை குனிந்து நடக்கிறத போல தான் இருக்குது. அப்படியான அடர்ந்த பனிக்காட்டில் வந்து இவங்க இந்த சின்ன குழு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடம் பிடித்து அவர்களுடைய வாழ்விடத்திற்கு நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காடு வந்து மழை காலத்தில் வேறு விதமாக தெரியும், வெயில் காலத்தில் வேறு மாதிரி இருக்கும். முழுவதும் பனி போர்ந்து அடையாளங்களே முற்றிலும் அழிந்து போன இந்த காட்டு பகுதியில் வந்து சரியாக வழி சொல்லக்கூடிய ஆள் வந்து இந்த கிளாஸ் அப்படிங்கிறது தான். அவன் தான் வந்து வழி சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறான். அப்படி அழைச்சிட்டு போயிட்டுருக்கும்பொழுது ஒரு இடத்துல இரவு வந்து தங்குறாங்க. எல்லாரும் இரவு வந்து மதுவெல்லாம் குடிச்சிட்டு பேசிட்டு நெருப்பு மூட்டி அதை சுற்றி அமர்ந்து அப்படி இப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. காலையில் விடிந்தால் வேறு ஒரு காட்சி விரியுது. அந்த அடர்ந்த காட்டில் வந்து இந்த கிளாஸ் அப்படிங்கிற வந்து வேட்டையாடுற துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளார அவன் தனியாக வந்து தயங்கி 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 ஒரு வேட்டை மிருகம் போல் நடந்து போயிட்டுருக்கான். அவனுடைய வேட்டை உள்ளுணர்வு சொல்லுது, இது பக்கத்தில் ஏதோ ஒரு பெரிய மிருகம் இருக்குது, அதை நம்ம வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப கவனமாக ரொம்ப ஒவ்வொரு அடியாக நுணுக்கமாக எடுத்து வச்சுக்கிட்டு சுற்றி ஏதாவது விலங்கோட தடங்கள் இருக்கா, சாணங்கள் இருக்கா, கால் தடங்கள் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டே இருக்கான். அப்போ வந்து சில கரடி குட்டிகளை வந்து பார்க்குறான். முன்னாடியே சொன்ன மாதிரி பனி படர்ந்த காட்டோட வாசமும் அப்படியே முற்றிலும் மாறி இருக்கும். ஒரு வேட்டைக்காரனுக்கு அந்த வாசம் வந்து ரொம்பவே முக்கியம். அப்படி பனிக்காட்டில் வேட்டையாடுறதுக்குன்னு தனியான ஒரு திறமை வேணும். அப்படியும் அவன் அவ்வளோ நுணுக்கமாக நகர்ந்து போயிட்டுருக்கும்போது சில விஷயங்கள் அவன் வந்து தவற விடுறான். அதனால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கரடி வந்து அவனை பலார்னு அடித்து வீழ்த்துது. நிலைகுலைந்து போய் அவன் எழுத்துக்குள்ளாரவே அந்த கரடி வந்து சில்லு சில்லா அவனுடைய சதைகளெல்லாம் பிச்சு எறிந்து அவனை உருகுலைத்து போடுது. அப்பவும் எப்படியோ தட்டு தடுமாறியாக அந்த கன் எடுத்து அந்த கரடியை சுடுறான். சுடப்பட்டு அடிப்பட்ட அந்த கரடி இன்னும் மூர்க்கமாக வந்து அவனை தாக்கி மேலும் அவனோட உயிரை வந்து கசக்கி நசுக்கி பிழிஞ்சு தூக்கி தூக்கி எறியுது. அப்படியே உருண்டு அவன் மேலேயே வந்து சாஞ்சு விழுது. அவ்வளோதான். ஆள் வந்து ஒரு 90-95 விழுக்காடு இறந்து போயிட்டான். சுடப்பட்ட சத்தம் கேட்ட உடனே அந்த குழுக்களை எல்லாம் எழுந்து ஓடி வந்து பார்க்கும்போது கரடி கடியில் மாட்டி சின்ன பின்னமாக இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. கரடியை தூக்கி விளக்கி போட்டுட்டு பார்க்கும்போது அவ்வளோதான், இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணுறாங்க. அவனுடைய சொந்தக்கார பையன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் கதறி அழறான். அதுக்கப்புறமும் அவனுக்கு வந்து ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது, இவன் வந்து உயிரோடு தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்குறான். அப்புறம் கொஞ்சம் சின்ன அசைவு இருக்கும்போது உயிரோடு தான் இருக்கிறான், இவனை காப்பாற்றலாம் சொல்லிட்டு எல்லாரும் பரபரப்பாகிறாங்க. அவனை வந்து சரி நம்ம கேம்புக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு போயிட்டோம்னா காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாடை மாதிரி கட்டி அதில் அவனை போட்டு எல்லாரும் அவனை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து உடம்பெல்லாம் கிழிஞ்சி, சதையெல்லாம் கிழிஞ்சி, கால்கள் ஒடிந்து ஒரு மாதிரி குற்றுயிராக தான் அந்த பாடையில் படுத்து அவன் வரான். இவங்க போகிற பாதை வந்து மிக கடுமையான பாதை. பனி, மலைகள், ஆறுகள் இதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து போகணும். ஏன்னா இவங்க வந்த வழி வேற, இவங்க வந்த வாகனங்கள், குதிரைகள் எல்லாமே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த கேம்பும் இருக்குது. ஆனால் அதுக்கான போகிறதுக்கான சரியான பாதையும் இவங்களுக்கு வந்து பிடிபடலை. ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க முன்னேறதுனால சரி இவன் எப்படி செத்துருவான், இவனை எதுக்கு நம்ம தூக்கிட்டு கஷ்டப்படணும், ஒரு 3 பேர் இவங்களோட தங்குங்க, கொஞ்சம் தேறி வர மாதிரி இருந்துச்சுன்னா இவனை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரை விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து படமே ஆரம்பிக்குது. இந்த 3 பேரில் ஒருத்தன் வந்து மூர்க்கமான கிறுக்கன், இன்னொருத்தன் வந்து கிளாஸோட மகன் வழி சொந்தக்காரன், இன்னொருத்தன் ஒரு புது பையன், அந்த குழுக்கே புது பையன். இவனை ஏன்டா நம்ம பார்த்துட்டு இருக்கணும், இவனை வந்து அப்படியே விட்டுட்டு கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூர்க்கமான முட்டாள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவன் மகன் விட மாட்டேங்கிறான். ஒரு கட்டத்தில் அவனுக்கும் இவனுக்கும் பெரிய சண்டை நடந்து அவன் மகனை வந்து அந்த முட்டாள் முருகன் கொண்டுடுறான். அந்த புதுசாக வந்த பையனை மிரட்டிட்டு இவனை எப்படியே விட்டு நம்ம கிளம்புவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இப்படி கைவிடப்பட்ட கிளாஸ் வந்து உயிர் பொழைச்சானா இல்லையா, அவன் திரும்பி கேம்புக்கு வந்தானா இல்லையா, தன் மகனை வந்து கொல்றத கண் முன்னாடி பார்க்குறான், அவனை பழி வாங்கினானா இல்லையா அப்படின்ட்டு தான் மீதி கதை. இவ்வளோ நேரம் கரடி வேட்டைகள் ஒரு அட்வென்ச்சர் மாதிரி போயிட்டு இருந்த கதை திடீர்னு அப்படியே வந்து ஒரு சர்வைவல் கதையாக மாறிடும். ஒரு பக்கம் செவ்விந்திரிகள் இவங்களை தேடி வந்துட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் அந்த அடர்ந்த பனி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இரவில் அந்த காட்டில் நடமாடுகின்ற கொல் மிருகங்கள், எழுந்து கூட நடக்க முடியாத உயிர் மட்டுமே துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்ப ஜீவனாக அந்த காட்டில் வந்து பாடையில் படுத்து கிடக்கான். எனக்கு முக்கியமாக இந்த படத்தில் பிடிச்ச விஷயமே வந்து ஒளிப்பதிவு தான். அந்த படி படர்ந்த காடு, மலைகள், ஐஸோட சிலு சிலு சில்லுன்னு ஓடுற அந்த ஆறு, உரையில்லாமான்னு தயங்கி தயங்கி நிற்கிற அருவிகள், அடர்ந்த பசுமையான மரங்கள் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக பதிவாயிருக்கு. முக்கியமாக தட தட தடன்னு அதை எருது கூட்டங்கள் ஓடி வரும்போது அந்த கூட்டத்தில் ஒரு எருதை வந்து பிரித்து வேட்டையாடுகின்ற அந்த ஓநாய்களில் வந்து காட்சிப்படுத்தியிருந்த விதம் வந்து ரொம்பவே பிரமிப்பாகவும் பிடிச்சிருந்தது. பசி ஒரு பக்கம், வலி ஒரு பக்கம், குளிர் ஒரு பெரிய பாரம் போல் அழுத்தி கொண்டு இருக்கும்போது அந்த முகத்தில் ஒரு நடிப்பு வெளிப்படும் பாருங்கள். இந்த நிலம் கொடுக்குற அத்தனை கஷ்டமும் இந்த உடம்புல தெரியும். கூனி குறுகி அந்த கையெல்லாம் வந்து இறுகி போய் ஒவ்வொன்றும் அப்படி அற்புதமாக நுணுக்கமாக அந்த கிளாஸ் வந்து நடிச்சிருப்பார். யார் அந்த கிளாஸ் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச டிகாப்ரியோ தான். அவ்வளோ அற்புதமான நடிப்பு. நம்ம நிலக்காட்சிகளை இந்த மாதிரி பனிப்படர்ந்த நிலக்காட்சிகளை வந்து சாதாரணமாக வந்து காமிப்போம். அதில் வந்து நல்லா ஃபுல்லாக கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா கம்பளி ஆடைகள்லாம் போட்டுக்கிட்டு டிப்டாப்பாக அந்த சூழல் தருகின்ற ஒரு நடுக்கமும் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் சர்வசாதாரணமாக முகத்தை வச்சுட்டு டயலாக் பேசிகிட்ருப்பாங்க. ஆனால் அது இந்த படத்தில் அப்படி இல்லை. பனியின் குளிர் வந்து அப்படி உடம்பெல்லாம் வந்து நடிச்சிருக்காரு டிகாப்ரியோ. கண்ணு கூட அப்படி செவந்து போய் பார்வையே கொஞ்சம் மங்கலாக தெரிகிற மாதிரி அப்படியான நிலைமையில் ஓநாய்கள் வந்து வேட்டையாடிச்சு இல்லையா ஒரு எருது, அந்த ஓநாய்களை துரத்தி விட்டுட்டு ஒரு செவ்விந்தியன், ஒரு தனியான ஒரு செவ்விந்தியன் வந்து அந்த இறைச்சி எடுத்து பச்சை எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பான். இவன் நகர்ந்து நகர்ந்து போய் கையை வந்து பசியில் நீட்டுவான். செவ்விந்தியன்னா இவனை பார்த்தோன்னே கொன்றுவான். அவன் கொன்னாலையும் பரவாயில்ல, எனக்கு பசி தான் முக்கியம், இந்த பசியை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுவான். அந்த வந்து ஒரு இருள் வேலை. செவ்விந்தியன் இவனை ஃபஸ்ட்டு கண்டுக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் என்ன நினச்சானோ அந்த மாட்டோட ஈரலை எடுத்து தூக்கி அவன்கிட்ட எறிவான். அது முதல்ல அதை சாப்பிட்ற விதம், அந்த செவ்விந்தியனுக்கு இவருக்கான ஒரு நட்பு. ஒரு இடத்துல இவர் குளிரில் அப்படியே நடுங்கி ஒடுங்கி உயிர் வந்து பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை விட்டு போகும். அந்த செவ்விந்தன் கட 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 கடன்னு அவனை வந்து காப்பாற்றுவான். அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடி மக்கள் அந்த இயற்கையோட தாக்குதல்கள் வந்து எப்படி எதிர்கொள்கிறாங்க நல்லாவே புரியும், நல்லாவே புரியும். இந்த கதை வந்து பல்வேறு அடுக்குகளாக இருக்குது. ஒன்று, அந்த வேட்டை மனிதர்களை பற்றியான ஒரு வாழ்க்கை, அந்த அமெரிக்காவின் பனிப்படர்ந்த அடர்ந்த காடுகளில் வாழ்கிற மக்களை பற்றி 1820 வந்து எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களை வந்து அங்கே இருந்த செவ்விந்தியர்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க, எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன லேயர் இருக்குது. ஒரு உயிர் தான் பிறக்காத்துக்கு முன்னாடியே வந்து தான் வந்து பிறக்கணும்னு ஆசைப்படுது. அது வந்து இன்னொரு உயிரோட உயிர் அணுவில் வந்து தன்னை இணைச்சிக்குது. பார்த்திப பரமாணு அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த ஒற்றை அணு தான் உயிர் வாழணும் அப்படின்ற ஒரு வேட்கையோட ஒரு கருவில் நுழைஞ்சி அந்த கருவிலேயே ஒரு குழந்தையாக உருவாக்கி மண்ணுக்கு வருது. வந்த குழந்தைக்கு தன்னை பெருக்கி கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு வேட்கையினால் தாய்ப்பாலையோ கொடுக்கறதெல்லாம் குடிச்சு குடிச்சு அது தன்னை பெருசுப்படுத்திக்கிட்டே வருது. அந்த வாழணுன்ற இச்சை வந்து சாகிற வரைக்கும் கூட இருக்குது. எப்படியாவது ஒரு உயிர் போராட்டத்தில் நம்ம இருந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு வேட்கை வந்து ஒவ்வொரு உயிர்க்குள்ளாருமே இருக்குது. அந்த வேட்கை எங்கேருந்து வந்தது? ஒரு உயிருக்கு அந்த வேட்கை யார் கொடுத்தது? ஏன் இவ்வளோ உயிர் வாழணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போய் அது போராடுது? யோசித்து பார்த்தா இதெல்லாம் வந்து ஒரு விந்தையான நினப்பாக இருக்குது.
ஆனால் இந்த விந்தையை வச்சு தான் நம்ம சினிமாவில் ஒரு பெரிய ஜோனரே உருவாக்கியிருக்காங்க, சர்வைவல் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ துடிக்கின்ற உயிர்கள் எப்படியெல்லாம் தன்னை வந்து நிலை நிறுத்திக்குது, வாழணும்னு எப்படியெல்லாம் போராடுது, அந்த போராட்டத்தோட உச்சியில் கொண்டு போயிட்டு அதை நிறுத்தி அது என்னெல்லாம் போராடுது அப்படின்றதெல்லாம் படம் பிடிச்சி சர்வைவல் மூவிஸ்னே நம்ம மாற்றி வச்சுருக்கோம். சர்வைவல் மூவிஸ் மட்டும் இல்லை, தினம் தினமுமே நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம உடம்பும் உயிரும் போராடிட்டே இருக்குது. அதையும் தாண்டி சில உயிர்கள்லாம் தன்னையே மாய்த்து கொண்டு உதிர்ந்து போகுது. ஆனால் இந்த உயிர், அதாவது இந்த கிளாஸ் அப்படின்ற கதாபாத்திரம் எப்படி தன்னை நிலைநிறுத்துக்கிச்சு, உயிர்க்கான போராட்டம் அப்படிங்கிறது ஒரு லேயர். இந்த மாதிரியான நிறைய லேயர்கள் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட ஒவ்வொரு ஃப்ரேமும் எப்படி ஒளிப்பதிவுக்காக நான் ரசித்து ரசித்து பார்த்தேன். மொத்தமாக படம் வந்து பரபர பரபரப்பாக போகிற மாதிரியோ அப்படிலாம் இல்லை. எப்படி வந்து பனி படர்ந்து அந்த நிலப்பகுதியை வந்து ரொம்ப நிதானமாக்கி விட்டதோ அதே போல் தான் இந்த படமும் ஒரு சீரான நிதானத்தோடு போகுது. அதனால் இதை வந்து ஒவ்வொரு ஃப்ரேமாக வந்து நம்ம அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே போகலாம். ஒரு பக்கம் அந்த நிலக்காட்சியின் அழகு, இன்னொரு பக்கம் அந்த அழகு மனிதனுக்கு அளிக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், வன்முறை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அழகு, ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த படம். வன்முறை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்ம தவிர்த்துட்டு அழகை மட்டுமே கூட ரசிக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்து கூட ரசிக்கலாம். ஒரு மாதிரியான கலவையான ஒரு உணர்வு வந்து இந்த படம் கொடுக்கும். 2016 ஆஸ்கார் அவார்டில் இந்த படத்துக்கு 3 ஆஸ்கார் அவார்டு கிடச்சிருக்கு. ஒன்று வந்து best director Alejandro G Inarritu அப்படின்றவருக்கு best director award கிடச்சிருக்கு. பெஸ்ட் ஆக்டருக்காக லியானடோ டிகப்ரியோவுக்கு கிடச்சிருக்கு. பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபிக்காக லுபேஸுக்கும் அவார்டு கிடச்சிருக்கு. நேரம் இருக்கிற நண்பர்கள் இந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம். ஒரு ஒயிட் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் இந்த படம். இசை சிவகுமார். நன்றி நண்பர்களே.